வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஜூலை மாத பலன்கள் ஜூலை மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் எப்படி இருக்க போது அது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம் மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஜூலை மாதம் மிக பெரிய அளவுல மாற்றங்கள் இல்லாட்டிலும் கொஞ்சம் நிறைய கிரகங்களின் ஒரு மாற்றத்தினால இப்போ பனிரெண்டாம் இடத்துல சனி வக்கர நிலை அடைகிறார் இந்த காலகட்டம் அதனால கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் எளிதாக முடியக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்கும் பொதுவாகவே நம்ம மேஷ ராசி அன்பர்கள் கொஞ்சம் உடல் வலிமை மிக்கவர்கள் என்ன வேலை இருந்தாலும் அதை ரொம்ப கடின வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் எளிதாக முடிக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் நேர்த்தியாகவும் முடிக்கக்கூடியவர்கள் ஆனா மற்றவர்களின் பேச்சுக்கு தன்னுடைய மனதில இடத்தை கொடுக்கவே கொடுக்க மாட்டாங்க யாரு என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம் நம்ம இப்படிதான் அப்படின்ற மாதிரியான மற்றவர்களின் பேச்சை ரொம்ப பெரிய அளவுக்கு மனதுல போட்டு கொள்ளாதவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள் இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு சனி வக்ர நிலை அடையிறது இந்த மாதம் ரொம்ப மிகப்பெரிய ஒரு சாதகமாக இருக்க போகுது விரைய சனி அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு அந்த வக்ர நிலைன்றது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு நேரம்தான் அதனால கொஞ்சம் விரைய செலவுகள் இந்த ஜூலை மாதத்துல உங்களுக்கு குறைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு லாபத்தையும் கொடுக்கும் ஏன்னா அந்த சனியும் நிலை அடைகிறாரு அடுத்து ராகு பகவானும் உங்களுடைய பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால அந்த தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சிகள்ல ஒரு லாபகரமான ஒரு சூழ்நிலைன்றது இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க இந்த இடத்துல இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆகப்பட்டவர் தனஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு அதாவது வருகின்ற அந்த இருபத்தி ஆறாம் தான் பயிற்சி ஆகிறார் அதனால மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு அதனால ஒரு ஆஹ் வீழ்ச்சின்றது கிடையாது சுக்கரன் மாதம் முழுவதுமே உங்க இந்த இரண்டாம் இடத்திலேயே பயணிக்கிறதுனால மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த வரவேண்டிய பண வரவுகள் அப்படின்றது இந்த மாதம் முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த ராசி அன்பர்களுக்கு பண வரவுகள் தடைபடாமல் வந்து சேர வேண்டிய ஒரு மாதமாக இருக்கும் பிசினஸ்ல இருக்க வேண்டிய வரவேண்டிய அந்த வருமானங்களும் கண்டிப்பாக வந்து சேர வேண்டிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு கிரெடிட்ல கொடுத்துருக்கிறீங்க பிசினஸ்ல பெரிய அளவுக்கு கிரெடிட் சப்ளை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த மாதம் அதற்குண்டான வரவுகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் இஃப் சப்போஸ் எங்களுக்கு அந்த மாதிரியாக வரல அப்படின்னா நீங்க இந்த மாதத்துல கொஞ்சம் பிரஷர் போடணும் யார் யாருக்கெல்லாம் நீங்க சப்ளை பண்றீங்களோ அந்த இடத்துல நீங்க ஒரு பிரஷர் போட்டீங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு அமௌ அமௌண்ட் ஆகுது உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டம் இந்த ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் குரு முயற்சி உபயர்ச்சி ஸ்தானத்துல உபஜய ஸ்தானத்துல அந்த குரு பகவான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கிறதுனால செய்கின்ற ஒரு விஷயங்கள் செய்கின்ற ஒரு செயல்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு விதத்துலதான் கொண்டு போய் முடியறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதே மாதிரி அந்த சுப செலவுகள்ன்றது இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் வீட்டுல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும் ஏதோ ஒரு விஷயம் ஒரு பர்த்டே செலிபிரேஷனோ இல்ல பாத்தீங்கன்னா அஹ் கெட் டுகெதரோ அடுத்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரிசெப்ஷன் பார்ட்டியோ இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு சுப செலவுகள் இந்த மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த மன மகிழ்ச்சி அப்படின்றது இந்த காலகட்டம் மிக அதிக அளவில் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல கிடைக்க போகுது ஏன்னா உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் அந்த சுக்ரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால குடும்பத்திற்காக சில சந்தோஷமான விஷயங்களை நீங்கள் முன்னெடுத்து செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க நல்லா திருப்தியாக நல்ல மன நிம்மதியோட இருக்கணும் அப்படின்னு தான் நீங்க எதிர்பார்க்கறதும் அதுதானே இந்த மேஷ ராசி என்பர்கள் பெருமளவு அந்த மாதிரியான ஒரு தான் அதிகமாக எதிர்பார்ப்பீங்க அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் இந்த ஜூலை மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வேலை வாய்ப்புல மீண்டும் ஒரு சிக்கலாக தான் இருக்கும் இந்த ஜூலை மாதத்துல ஏன்னா செவ்வாய் கேது உங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த செவ்வாயாகப்பட்டவர் அந்த கண்ணீர் ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால கேதுவோடு சேர்ந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலா ஆகுறதுக்கு உண்டான ஒரு வலிமையான ஒரு மாதமாக தான் இருக்கும் அது அதே சமயத்துல அங்க சனியும் நிலை அடையிறதுனால வேலை இழப்புகள் அதிகமாக இருக்கும் யாருமே வேலையவே விட வேண்டாம் நினைச்சா கூட கண்டிப்பாக விட்டுட்டு வெளியில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் இது ஒரு நல்ல ஒரு மாற்றமா மேடம் இல்ல ஏதாவது ஒரு பாதிப்புகளை கொடுக்குமா எங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பாதிப்புகளை கொடுக்காது ஏன்னா சனி பகவான் நிலை அடையிறதுனால ஒரு நல்ல மாற்றத்திற்காக தான் இந்த வேலை இழப்புகள் இந்த ராசி என்பர்களுக்கு மிகவும் ஒரு அத்தியாவசியமான ஒரு அமைப்பாக இருக்க போது வெளிநாட்டில இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் தொழில் முறையில ஒரு நல்ல வளர்ச்சின்றது இருக்கும் கண்டிப்பாக வேலை செய்யறவங்களுக்கு வளர்ச்சி இருக்கோ இல்லையோ தொழில் செய்யறவங்களுக்கு அதுவும் கமிஷன் தொழில் கன்சல்டன்சி பிசினஸ் அடுத்து பாத்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்க இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு நிறைய ஒரு டெவலப்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்தில் அதிகப்படியாக எல்லா இருக்கும் இந்த ஜூலை அந்த இடத்துலயுமே அடுத்து டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எல்லாமே அளவுக்கு அதிகமாக டெவலப் ஆகி வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் ஏன்னா புதனும் வக்கரமாகறாரு சனி பகவானும் வக்கரமாகறாரு அடுத்து ராகு கேது இவங்க எல்லாருமே வக்ர நிலையில இருக்க அந்த டெக்னாலஜி டெவலப்மென்ட்றது மேலும் மூன்று படி உயர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் எல்லா இடத்துலயுமே இருக்கும் அதே மாதிரி இந்த பீல்டுல இருக்கக்கூடிய பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் அடுத்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பும் சரி மிக அதிக அளவுல இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது இந்த ராசி என்பவர்கள் அதற்குண்டான வாய்ப்புகளை நீங்க கடுமையா ஒரு போராடி நீங்க முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் இருக்க போது சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு பிரச்சனையில இந்த மாதம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரம் ஏதும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த தீர்வு அப்படின்றது இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இந்த மாதம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் முழுமையாக விலகியாச்சு இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும் யார் யாருக்கெல்லாம் நீண்ட மாதங்களாக நீண்ட வருடங்களாக திருமண தடைகள் இருக்கும் அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அந்த திருமண தடைகள் விலகி ஒரு முழு சம்மதத்தோடு அது பெற்றோர்களின் சம்மதமாக இருக்கட்டும் அடுத்து பாத்தீங்கன்னா அந்த திருமணம் செய்பவர்களின் சம்மதமாக இருக்கட்டும் ஒரு முழு மனதோடு ஒரு சந்தோஷத்தோடு அந்த திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டம் மேஷ ராசி பெண்கள் பெருமளவு தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு ஒரு முக்கியமான அத்தியாயத்தை அடையக்கூடிய ஒரு நேரம் ஏதோ ஒரு மன உளைச்சல் இருந்தவங்க இந்த மாதத்திலிருந்து பெருசா ரிலீவ் ஆகிறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் இருந்து இந்த பெண்களுக்கு ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு முன்னேற்றங்கள் கோச்சார நிலவரப்படி கணிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் அடுத்து சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க ஏன்னா உங்களுக்கு ஜூலை மாதத்துல ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு தீர்வுகள் உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அல்ல ஒரு மன குழப்பங்கள் இந்த வேலையை விடலாமா விடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு மன குழப்பங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அதனால அதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கிறது நல்லது அப்படி பாக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அடுத்து பாத்தீங்கன்னா ஜாதகம் எழுதணும் குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்